Chennai பேராயத்தின் பதினான்காவது பேராயராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நீங்கள் வரும்போது அநேக சவால்கள் நிறைந்திருக்கும் இந்த பேராயத்தில். இந்த சவால்களை நீங்கள் எப்படி மேற்கொள்ள போகிறீங்க? ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது நான் வந்து ஒரு பகிரங்கமாக துணிகரமாக ஏதோ ஒரு உங்களுடைய தொலைநோக்கு பார்வைனால நான் தலித்துக்காக ஒரு பேராயர் என்று ஒரு சொல்லியிருக்கீங்க. மூன்றாவது, பிரதம பேராயர் உங்களை முதல் கேள்வி கேட்டபோது நீங்கள் சொன்னது கோர்ட் கேசஸ், நிறைய பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்கள் எப்படி மேற்கொள்ள போகிறீங்க? இப்போது பதினாலாவது பேராயராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. ஐபிசி சார்பாக உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. Chennai பேராயத்தினுடைய பதினான்கு பேராயராக தெரிவு செய்யப்பட்டு நேற்றைய தினத்திலே தெரிவு செய்யப்பட்டு இன்றைய நாளிலே அலுவல் பணிகளை துவங்கியிருக்கிறேன். எந்த பணியாக இருந்தாலும் அது நிறைய சவால்கள் இருக்கும், நிறைய அறைகூவல்கள் இருக்கும். இப்போ சவால்கள்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு சவால் என்னவென்று சொன்னால் கோர்ட் கேசஸ் ஒரு பெரிய சவால்.